வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா பிளே DTHல எப்படி ஃபேவரட் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamizhan YouTube சேனலுடைய ஆஃபர்ஸு அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட சேனல் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிவியை ஆன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சேனல் ஏதாவது ஓடுன்னு வச்சுக்கிங்க. உங்கள் ரிமோட்டில் வந்து மெனு பட்டன் வந்து அழுத்திக்கிங்க, அதாவது செட்டிங்ஸ் பட்டன் அழுத்திக்கிங்க. அழுத்தினோடனே கீழே வந்தீங்கன்னா யூசர் செட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த யூசர் செட்டிங்கை வந்து ஓகே பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மொதல் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஃபேவரட்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஓகே பண்ணுங்கள். ஓகே பண்ண உடனே கீழே வந்து எல்லாமே வருது பார்த்தீங்களா, இருக்கிற இப்போ என்னென்ன சேனல் வந்து மேலேருந்து வருமோ அந்த சேனல் எல்லாம் அப்படியே வரும். அதில் ரிமோட்டில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஜென்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா டிவி ஸ்க்ரீனில், அதை வந்து ரிமோட்டில் வந்து நம்ம ஒரு 4 கலர் பட்டன் இருக்கும், அதில் வந்து க்ரீன் கலர் பட்டன் வந்து அழுத்துங்க. அழுத்தின உடனே இந்த மாதிரி ஒரு மெனு ஓப்பன் ஆகும். இந்த மெனுவில் ரிஜினியல், அதாவது லாங்குவேஜுக்காக தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து போகணும். இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஓகே பண்ணுங்கள். தமிழ் வருதுங்களா, தமிழ் வந்தோடனே தமிழை வந்து ஓகே பண்ணுங்கள். இப்போ தமிழில் இருக்க சேனல்லாம் முதல்ல வந்து வந்துடுது. இப்போ நான் ஒரு சேனலாக வந்து செலக்ட் பண்ண போகிறேன்னா ஓகே பட்டன் அழுத்தினா போதும், சேவாக செலக்ட் ஆகும். இப்போ டிக் வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான். நீங்கள் HD பாக்ஸாக இருந்தால் HD normal ரெண்டுமே செலக்ட் பண்ண முடியும். அதாவது நீங்கள் என்ன பேக்கேஜில் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்க வந்து பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பாக்ஸு, இதில் HD channel வந்து செலக்ட் பண்ண முடியாது, ஏன்னா அது சப்போர்ட் ஆகாது. நார்மல் சேனல் மட்டும் தான் செலக்ட் பண்ண முடியும். அதனால் நான் நார்மல் சேனல் வந்து செலக்ட் பண்ணுறேன். எத்தனை சேனல் செலக்ட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மொத்தமாக பாருங்கள் வீடியோவில், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நானும் எவ்வளோ பண்ணுறேன்னு தெரில, பண்ணிகிட்டே வரேன். ஒரு 50 சேனல் வரைக்கும் வந்து பண்ண முடியுது.
You cannot send more 50 channels, sell delete a channel, add நியூங்கிறது 50 தான் பண்ண முடியும் போல இருக்குது, அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஏதாவது உங்களுக்கு சேனல் வேணும்னா நீங்கள் ஏதாவது செலக்ட் பண்ணதை எடுத்துகிட்டு புதுசாக ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து 50 பண்ணிட்டேன், எனக்கு வந்து இந்த சேனல் போதும் அப்படின்னு நீங்கள் சேவ் பண்ண நினச்சிங்கன்னா கீழேயே இந்த ப்ளூ கலர் பட்டனில் சேவ் செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே சேவ் ஆகிடுச்சு. இப்போ வந்து பேக் வந்துடுங்க. இப்போ வந்து ஃபேவரட் பட்டன்ஸ் வந்து ரிமோட்டில் வந்து இருக்கும் ஃபேவரட்னு, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே சன் டிவி வந்து 900 வருது பார்த்தீங்களா. டாடா பிளேயில் ஏதாவது ஒரு சேனல் வந்து நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 900லேருந்து தான் வந்து சேனல் நம்பர் வந்து வரும். இப்போது நம்ம செலக்ட் பண்ண சேனல்லாம் ஒன்று ஒன்றா வருது பாருங்கள். இதெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. இந்த இதெல்லாம் வந்துட்டுருக்கு 900லேருந்து ஒரு 50 சேனல் வரைக்கும் நம்ம வந்து பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து எனக்கு வந்து இந்த சேனல் வேணாம், நான் வந்து திருப்பி ஃபேவரட் இல்லாமல் நார்மலாகவே பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ அதாவது ஃபேவரட் வந்து டெலிட் பண்ணணும், எப்பயும் நார்மலாக வந்தாலே போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா திருப்பி ரிமோட்டில் செட்டிங்ஸ் பட்டன் வந்து அழுத்துங்க. அழுத்திட்டு இதிலே வந்து பார்த்தீங்கன்னா யூசர் செட்டிங் திரும்ப போங்க. செட் ஃபேவரட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போங்க. இதில் கீழே எல்லோ கலர் பட்டனில் டிஸ்செலக்ட் ஆல்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி சேவ் செட்டிங்ஸ் சொல்லிட்டு கீழே திருப்பி ப்ளூ கலர் பட்டன் வருதுங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து எந்த ஒரு ஃபேவரட்டிஸுமே இல்லை. இப்போ நான் ஃபேவரட்டிஸ் பட்டன் வந்து அழுத்துறேன், எனக்கு வந்து எதுவுமே வரல. அங்கே பார்த்தீங்கன்னா நோ சர்வீஸ் ஃபோன் வருதுங்களா. இப்படி தான் வந்து ஃபேவரட் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் வேணான்னா இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ வந்து பார்த்துருந்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு வேலை செஞ்சுதா இல்லை வேலை செய்யலையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் மேலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.